அனைவருக்கும் வணக்கம். பங்குனி மாதம் தமிழ் மாதங்கள்ல கடைசி மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். சூரியன் மீன ராசியில சஞ்சரிப்பாரு. இதற்கப்புறமா சூரியன் மேஷத்துல உச்சநிலையை அடைகிறாரு. இந்த மாதத்துல தான் முதல் நாள்ல சிறப்பான காரடையான் நோன்பு வருதுங்க. நீர் ராசியில சூரியன் சஞ்சரித்தாலும் வெயில் பட்டைய கிளப்பக்கூடிய காலகட்டம். இந்த மாதம் கிரகங்களினுடைய சஞ்சாரம் அற்புதமா அமைஞ்சிருக்கு. இந்த பங்குனி மாதத்துல கடக ராசியில பிறந்தவங்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மனக்காரகனான சந்திரன், நாணக்காரகனான குருவின் அம்சத்துல இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த பங்குனி மாதம் குரு பகவானினுடைய பார்வைகள் பொருளாதார நிலையை உயர்த்தக்கூடிய வகையில அமையப்பெறுகிறது. குடும்பத்துல பார்த்தீங்கன்னா நிம்மதியான சூழ்நிலையை ஏற்படுத்துங்க. சந்தோஷத்தை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். உடல்நிலையில முன்னேற்றத்தை உண்டாக்கும். எதிரிகளால் உண்டான சங்கடங்களை விலக்க ஆரம்பிக்கும். வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் அஷ்டமஸ்தானத்துல சனி பகவானும் செவ்வாயும் இணைந்திருக்கிறதுனால செயல்களில் நீங்க கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. எந்த ஒன்றிலுமே அவசரகதி அப்படிங்கிறது இந்த மாதத்துல இருக்கவே கூடாது. அப்படி அவசர அவசரமா நீங்க எந்த ஒரு செயலை மேற்கொண்டாலும் அது உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்திடும் அப்படிங்கிறதையும் மனதில் வைத்து செயல்பட பாருங்க. உடல்நிலையில அக்கறை ரொம்ப ரொம்ப அவசியங்க. அலுவலக பணிகள்ல நெருக்கடிகள் தோன்ற வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா செயல்படுவதால சங்கடங்கள் தோன்றாமல் போகும் அப்படின்னு கூட சொல்லலாம். வியாபாரம் தொழிலில் எதிர்பாராத சங்கடங்கள், போட்டிகள் உங்களுக்கு உருவாகலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் கவனமா செயல்பட பாருங்க. உங்களுக்கு எதிராக சிலர் மறைமுகமாக சதிகள் புரியலாம் அப்படிங்கிறதுனால விழிப்புணர்வு மிக மிக அவசியங்க. பெண்கள் தங்களுடைய உடல்நிலையில கவனம் கொள்வதுடன் வாழ்க்கை துணையின் உடல்நிலையிலையுமே கவனத்தை செலுத்துவது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று, அவசியமான ஒன்று. அதே சமயம் இரவு நேர பயணத்தை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. குடும்பத்துல நிம்மதி நிலைத்திருக்குங்க. புதிய முதலீடுகள், முயற்சிகள் அப்படின்னு இந்த மாதத்துல எதையுமே நீங்க செய்ய வேண்டாம். பழைய செயல்கள்லையும் நீங்க நிதானத்தை கடைபிடிங்க. அதுதான் உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தாமல் இருக்கும். அதே மாதிரி புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திடுவதற்கு முன்பாக முழுமையா படித்து பார்த்து அதுக்கப்புறமா கையெழுத்திடுவது அவசியமாகிறது. மேலும் விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விளை பொருட்களை விற்கிறதுல சில சங்கடங்கள் உங்களுக்கு உண்டாகலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமா செயல்பட பாருங்க.
விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே போல எதிர்பார்த்த விலை கிடைக்காமலும் விவசாயிகளுக்கு போகலாம். பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய வேலைகளில் முழுமையான கவனத்தை செலுத்துவது ரொம்ப நல்லது. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பிரச்சனைகள் உண்டாகலாம். மாணவர்கள் கல்வியில் கூடுதல் அக்கறை செலுத்துவது அவசியமாகிறது. சர்வ சக்திக்கு காரகனான சனி பகவானும் அறிவுக்கு காரகனான குருவின் அம்சத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த பங்குனி மாதம் சில நெருக்கடிகளை சந்திக்கக்கூடிய மாதமாக இருக்க பெறப்போகிறது. உங்களுடைய நட்சத்திரநாதன் எட்டாவது இடத்துல ஆட்சி பெற்று சஞ்சரிப்பதுடன் பூர்வ புண்ணிய அதிபதியும் ஜீவன் அதிபதியுமான செவ்வாய் பகவானும் அங்கு இணைவதால் உங்களுடைய அந்தஸ்திற்கும் செல்வாக்கிற்கும் இது சோதனை காலமாகவும் இருக்க பெறலாம். அதனால தேவையற்ற பிரச்சனைகள் உங்களை தேடி வரக்கூடும். அப்படிங்கிறதுனால எந்த ஒன்றாக இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படுவது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே போல வழக்கமான செயல்கள்லையும் தடைகள் தாமதங்கள் அப்படின்னு ஏற்படக்கூடும். அப்படிங்கிறதுனால அனைத்து விஷயத்திலையுமே நிதானத்தை கடைபிடிப்பது அவசியம். பூமி சம்பந்தப்பட்ட விவகாரங்கள்ல சில சங்கடங்களை வழக்கினை சந்திக்க வேண்டியதாக இருக்குங்க. இருந்தாலும் முயற்சி ஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய கேது பகவானால எல்லாவித சங்கடங்கள்ல இருந்தும் விடப்படுவீங்க. உங்களுடைய முயற்சிகள் வெற்றி அளிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். பாக்கிய ஸ்தானத்துல உங்களுடைய தனாதிபதியும் ராகுவும் இணைவதால எதிர்பார்த்த வரவு உண்டாக பெறும். தெய்வ அருளால நீங்க மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள்ல லாபம் உண்டாகுங்க. அந்நியர்கள் வழியே ஆதாயமும் அதிகரிக்கலாம். தொழில் வியாபாரத்துல பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. திட்டமிட்டு செயல்படக்கூடிய காரியங்கள்ல லாபம் அடைவீங்க. மாதத்தின் பிற்பகுதியில சுக்கிர பகவான் சாதகமா சஞ்சரிக்கிறதுனால பணவரவு அதிகரிக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாக பெறும். நினைத்ததை உங்களால நிறைவேற்றி கொள்ளவும் முடியும். பெண்கள் தங்களுடைய செயல்களில் நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. புதிய முயற்சிகளை தள்ளி வைப்பது நல்லது. அலுவலக பணியில் இருக்கிறவங்க கவனமுடன் செயல்படுவதால சங்கடங்கள்ல இருந்து விடுபடலாம். புதிய நட்புகள் விஷயத்துல எச்சரிக்கை அவசியங்க. குடும்பத்தினர் ஆதரவா இந்த காலகட்டத்தில் இருப்பாங்க. அதே போல வாழ்க்கை துணையின் நலன்ல இந்த மாதம் நீங்க கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியதாக இருக்குங்க. உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய்கள் தோன்ற வாய்ப்பு இருக்கிறதுனால எச்சரிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. விவசாயிகள் எதிலையுமே அவசரம் காட்ட வேண்டாம். விளைபொருளை விற்பதிலையும் யோசித்து செயல்பட்டா லாபம் உண்டாக பெறும். அரசியல்வாதிகள் தலைமைக்கு கட்டுப்பட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா அதிருப்திக்கு இடம் இருக்காது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல மாணவர்களுக்கு படிப்புல கூடுதல் கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க.
இந்த காலகட்டத்தில் அனைத்தையுமே புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இயல்பாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். சரி அப்படின்னு பட்டதை துணிச்சலாக செய்திடக்கூடியவங்க நீங்கள். அதே மாதிரி வாதிடக்கூடியவர்களும் நீங்கள் தான். இந்த பங்குனி மாதம் உங்களுடைய ராசிக்கு மூன்றாவது இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய கேதுவால பார்க்கும் பொழுது முயற்சிகள் யாவுமே உங்களுக்கு வெற்றியாகக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அதே மாதிரி துணிச்சலும் தன் நம்பிக்கையும் தைரியமும் இது காலகட்டத்தில் அதிகரிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். மறுபக்கம் அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவானும் செவ்வாயும் சஞ்சரித்தாலும் அது உங்களுக்கு மறைவு ஸ்தானம் அப்படிங்கிறதுனால பெருமளவில் நெருக்கடி ஏற்படாமல் போகும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருந்தாலும் ஒவ்வொன்றிலும் நீங்கள் கவனமாக செயல்படுவதன் வழியாக உங்களுடைய செயல்கள் நிறைவேற ஆரம்பிக்கும். வியாபாரம், தொழில் அபிவிருத்தியாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். எதிர்பார்த்த வரவு உங்களுக்கு கிடைக்க பெறுங்க. பாக்கிய ஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் ராகுவின் பார்வைகள் மூன்றாவது இடத்துல பதிவதால அரசு வழி முயற்சிகள் வெற்றியை பெறுங்க. வருமானம் பல வழிகள்லையும் வரக்கூடும் அப்படின்னு கூட சொல்லலாம். தடைபட்ட முயற்சிகள் நிறைவேற ஆரம்பிக்கும். இதுவரைக்கும் இருந்த சங்கடங்கள் விலகவும் ஆரம்பிக்கும். பெண்கள் வாழ்க்கை துணையின் எண்ணத்தை புரிந்து கொண்டு செயல்படுவதால குடும்பத்துல சங்கடம் இல்லாமல் போகுங்க. உடல் நிலையிலையும் கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. பணிபுரியக்கூடிய இடத்துல விழிப்புணர்வு ரொம்ப ரொம்ப அவசியங்க. அப்படி இல்லைன்னா அதிகாரிகளின் கண்டிப்பிற்கு ஆளாகவும் நேரலாம். இந்த மாதத்துல புதிய முயற்சிகள், சொத்து சேர்க்கை போன்றவை வேண்டாங்க. விவசாயிகள் கூடுதல் கவனமுடன் செயல்பட்டா சங்கடங்கள் குறுக்கிடாது. அதே போல அரசியல்வாதிகளின் எண்ணம் இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். மேலும் பார்த்தீங்கன்னா மாணவர்கள் வேறு சிந்தனைகளை ஒதுக்கிவிட்டு படிப்புல முழு கவனத்தை செலுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி இந்த பங்குனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சிகளை சீராக அள்ளி தருகின்ற சந்திரனை அதிபதியாக கொண்ட உங்களுக்கு அவசரப்பட்டு பெரிய முதலீடுகள் செய்ய தூண்டலாம். அதனால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசி அன்பர்களே, பெரிய முதலீடுகள் எதையுமே இந்த பங்குனி மாதத்துல செய்ய வேண்டாம். அது உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்திடும். அதே சமயம் கையில வாங்கிய காசு பையில போடுவதற்கு முன்பாகவே மாயமாகக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறதுனால பண விஷயத்துல அதீத சிந்தனையுடனும் கவனத்துடனும் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. இந்த விஷயத்துல அலட்சியம் காட்டுனீங்க அப்படின்னா பெருமளவுல பாதிப்பையும் விளைவையும் நீங்க தான் சந்திப்பீங்க. அதே மாதிரி இந்த மாத பிற்பகுதியில தொட்ட காரியங்கள் வெற்றியடைவதற்கான வாய்ப்பு சற்று அதிகமாகவே இருக்கு. வீட்டு மனைகளை தாராளமா நீங்க வாங்கலாம். பங்குச்சந்தை உங்களுக்கு சாதகமான நிலையில இருக்குங்க. வெளியூர் பயணங்களால தொழிலுக்கு தேவையான உதவிகளை பெறுவீங்க.
அதே போல குடும்பத்தில் மங்கள நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. நெருங்கிய நண்பருக்கு உதவி செய்வீங்க. மனைவி மக்கள் அப்படின்னு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். பணவரவு தாராளமாக இருக்குங்க. இருப்பினும் பண விஷயத்துல கூடுதல் கவனத்துடன் இருக்க பாருங்க. பழைய கடன்களை அடைப்பீங்க. இந்த காலத்துல வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் விநாயகர் சதுர்த்தி அன்று வழிபட வினைகள் அனைத்துமே உங்களை விட்டு விலக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி நவக்கிரக வழிபாடு எதிர்பாராத நன்மையை உங்களுக்கு உண்டாக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலத்துல அம்மனுடைய வழிபாடு அல்லல் போக்கி நலம் சேர்க்கும் அப்படின்னு கூட சொல்லலாம்.